ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபேமிலியாக வேளாங்கண்ணி வந்து போகிறோம். எப்போவுமே வந்து வருஷத்துக்கு ஏதாவது ஒரு பிளான் வச்சுட்டு நாங்கள் வந்து வேளாங்கண்ணி போயிட்டு ஜஸ்ட்டு மார்னிங் எழுந்திரிச்சு காலையில் போயிட்டு மதியானம்லாம் வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பந்து அடித்து ரிட்டன் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி போயிட்டு காலையிலே போயிட்டு மதியானம் வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த டைம் வந்து ஒரு வேண்டுதலுக்காக நாங்கள் வந்து அங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். என்ன வேண்டுதல் அப்படிங்கிறத அப்படியே போயிட்டே சொல்லலாம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா, எப்போவுமே வந்து ஒரு 3 மணி போல் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம் அப்படின்னா, அது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக எழுந்திருப்போம். அப்படியே கிளம்புறது ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டு, அப்படியே டைம் ஆகி ஒரு வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4:30 ஆகிடுச்சு. எப்படியும் ஒரு 3.5 ஹவர்ஸ் வந்து இதுக்கும் வேளாங்கண்ணிக்கும் டைமு, நம்மளுடைய ட்ராவல் டைமு. அப்புறம் அப்படியே அங்கே போகிறப்பெல்லாம் அந்த தஞ்சாவூர் சைடெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணுக்கு அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. அதுவும் இப்போ தண்ணி வந்துருச்சுன்றதுனால எல்லா சைடும் வந்து வந்து பார்த்திங்கன்னா நெல் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு செம்ம ஜாலியாக இருந்தது. எதுக்காக போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஜாக் வந்து யூஎஸ் போயிருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து ஜாக்கோட ரிங் வந்து 1 பவுனு அவங்க போட்டிருக்குது. அப்போ வந்து ஒரு ஊருக்கு வர ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மோதிரம் வந்து காணோம். என்கிட்ட பேசிகிட்டே வந்து, என்னோடய மோதிரத்தை காணோம், நீ முன்னாடி நான் பேசிகிட்டு இருக்கப்போ பார்த்தியா அப்படின்னாங்க. இல்லை நான் பார்க்கலப்பா அப்படின்னு. அப்புறம் என்ன ஆச்சுன்ட்டு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் இருக்கும் நாங்கள் வந்து அவர் வந்து ஃபுல்லாக அந்த ரூமு எல்லா இடமும் தேடி பார்த்துட்டாரு. போய் அந்த மொதல் நாள் வேலையை விட்டுட்டு வேலை முடிச்சுட்டு அந்த கை க்ளோவ்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த க்ளவுஸை வந்து கழட்டி வச்சுருந்துருக்காரு. அதையும் போய் செக் பண்ணிட்டு வந்தார். அதுலேயுமே இல்லை. அதுக்கப்புறம் சரின்னு விட்டாச்சு. சரி போ, நமக்கு வந்து இது வந்து கிடைக்காது போல் அப்படின்னு நினச்சிட்டு ஜாக் விட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு என்னோடய லைஃப்பில் ஒரு 2-3 விஷயத்துக்காக வேளாங்கண்ணிக்கு வந்து நாங்கள் வந்து வேண்டியிருந்தோம். ஸோ அது கண்டிப்பாக நடந்தது. அதே மாதிரி நான் ஒரே விஷயந்தான் சொன்னேன், இல்லை கண்டிப்பாக கிடைக்கும், நம்ம வந்து கிடைச்சது அப்படின்னா வேளாங்கண்ணி போயிட்டு வந்துடணும், அவங்களுக்கு வந்து ஒரு காணிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன், வேண்டியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டே மார்னிங் வந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக சைட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புனாங்க. அப்போ வந்து கை க்ளோஸ் போடுவாங்க இல்லையா, அப்போ போட்டு பார்த்தா அந்த ஏற்கனவே ஈவினிங்கும் பார்த்தாங்க, ஆனால் இல்லை. அது சொல்லுவாங்க இல்லையா, அவசரத்தில் அண்டாக்குள்ளே கை விட்டால் கூட கிடைக்காதுன்னுவாங்க பாருங்களேன், அந்த மாதிரி கணக்கு தான். அது எப்படி வந்துச்சு என்னன்றது தெரில. ஆனால் ஜாக் சொல்கிறாங்க, இல்லை நான் சாயங்காலம் பார்த்தேன், 2 கை க்ளோஸுமே பார்த்தேன் இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் உள்ளே அப்படி கை விடுறாங்க, பார்த்திங்கன்னா மோதிரம் வந்து தட்டுப்பட்டுச்சு. அவர் உடனே ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க. அப்போது நான் வேண்டிக்கிட்டேன், நான் வந்து இது வந்து 8 கிராமு. என்னால் முடிஞ்ச பவுன் வந்து இதுலேருந்து ஒரு பங்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ அது மாதிரி எங்களுக்கு அந்த மோதிரம் கிடச்சிது. ஏன்னா இப்போதைக்கு ஒரு பவுனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70-80 வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து சாமிக்கு செய்கிறதுனால நம்ம வந்து கணக்கு பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பங்கு வந்து சாமிக்கு செய்யணுன்றதுக்காக அந்த வேண்டுதலுக்காக காணிக்கை செலுத்துறதுக்காக வந்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ்லேயே நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். ஏன்னா ஏர்லி மார்னிங் கிளம்புனதுனால எந்த டிராஃபிக்குமே இல்லை, நாங்கள் வந்துட்டோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. காலையிலேயே பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக அந்த சர்ச் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருந்தது. ஸோ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்த சைடு வந்து நம்ம வேளாங்கண்ணி மாதா. நாங்கள் இந்த கோயிலுக்கு மட்டும் போவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் இருந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பார்ப்போம், ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து போவோம். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த சர்ச் இருக்கும், பேக் சைடில் தான் வந்து வேளாங்கண்ணி மாதா இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவந்திகா பிறந்த சமயத்தில் அப்போ அப்படி தான் ஜாக்குக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போ நான் வந்து ஒரு 1 வீக்குக்கு வந்து வந்திருந்தேன். ஸோ அப்பயும் வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை வேளாங்கண்ணி மாதாவுக்கு வந்து தென்னை மரம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பயும் வந்து வேளாங்கண்ணிக்கு வந்து மாதாவுக்கு வந்து தென்னை மரம் வாங்கி வச்சுருந்தேன். அப்போது நல்லாயிட்டாங்க ஜாக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை செலுத்திட்டு வேண்டிட்டு போவேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் நல்லபடியாக இதே மாதிரி ஃபேமிலியோடு நல்லபடியாக நாங்கள் வரணும்னு சொல்லி வேண்டிட்டு போயிருந்தேன். நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கை ஒரு இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளார வந்து நமக்கே தெரியும் இல்லையா, அந்த வேளாங்கண்ணி மாதா அந்த சர்ச் உள்ளாரையெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. அப்புறம் நாங்கள் வந்து காணிக்கையெல்லாம் செலுத்திட்டு நாங்கள் வந்து அப்படியே கடற்கரையில் வந்து குளிக்கலாம் மாட்டோம், ஜஸ்ட்டு காலை மட்டும் நனைச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். அந்த மாதிரி இந்த சைடெல்லாம் பாருங்களேன், ரொம்ப பார்க்குறப்பயே ஆசையாக இருக்குது எல்லா திங்ஸும் வாங்கணுன்னு. ஆனால் நாங்கள் ஒரு கடைக்கு கூட போகல, நேராக போய் காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வருவோம் அப்படின்ட்டு போனோம். ஓகே, நான் அப்படியே பாருங்கள் கடலெல்லாம்.
காலை நல்லா தூக்கிய.
கடலை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். கால் வலிக்குது அப்படின்னோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு, ஏன்னா பசி வந்துருச்சு. இப்போது நேரம் வந்து பார்த்திங்கன்னா 9:30 ஆகிடுச்சு. ஒரு கோயிலே வந்து ஒரு 1 hour தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். போக 3 மணி நேரம், வர 3 மணி நேரம், 6 மணி நேரம், அதுக்கே இதாகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நேராக சாப்பிட தான் போகிறோம்.
இதுதான் அந்த கார்ல எல்லாம் அடிச்சதா? ம். இந்த நைட் வந்தோம்ல அது.
நான் வந்து ஒரு மனசார ஒரு விஷயம் ப்ரேயர் பண்ணேன். யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்காக கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களுடைய அருளால் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து மனசார வேண்டிக்கிட்டேன்.
கரெக்டாக 1 hour. 8:30க்கு வந்தோம். 8:30க்கு வந்தோம், 9:30க்கு போகிறோம்.
ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கையோட வேண்டுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து ஒரு நம்பிக்கையே இல்லாமல் நிறைய விஷயங்களுக்கு வந்து இருப்போம். ஏன்னா அதை வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நம்ம வந்து கிடைக்காம போனதுனால நமக்கு அதெல்லாம் கிடைக்காதுப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருப்போம். அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்காம நமக்கும் குழந்தை கிடைக்கும், நம்மளையும் அம்மான்னு கூப்பிடும் குழந்தை அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து மாதாட்ட வேண்டுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கடைசியாக வந்து நமக்கு வந்து இந்த கருவாடு, வேளாங்கண்ணி அப்படின்னாவே கருவாடு தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கருவாடு போட்டு வச்சுருக்காங்க, நிறைய வெரைட்டி. ஆனால் மற்ற இடத்துக்கும் இங்கேயும் ரேட்டு கம்மியாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை. எல்லா இடத்துக்கும் ஒரே ரேட்டாக தான் இருக்குது. என்னென்னா இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, நமக்கு வந்து வாங்கலாம், அதுதானே ஒழிய மற்றபடி ப்ரைஸ் வைஸில் வந்து இங்கே கம்மி அங்கே கூட அந்த மாதிரிலாம் நான் எனக்கு சொல்ல தெரில. அப்புறம் நான் இந்த தடவை கருவாடெல்லாம் எதுவும் வாங்கலை. ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் வாங்கிட்டு வந்த கருவாடே ஃப்ரிட்ஜில் இன்னும் இருக்குது. அதனால் இந்த டைம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி கருவாடெல்லாம் வாங்கலை. சும்மா ஜஸ்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக இறங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இந்த சைடு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டு சைடு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போது பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடு மரம், அப்படியே கீழே வந்து நிழல் இருக்கா, அதை அப்படியே போகும்போது வெயிலோட அருமை அந்த நிழலில் கிடைக்கும்னுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி ரெண்டு சைடு பனை மரம், இந்த சைடு ஃபுல்லாக பாருங்களேன் பனை மரத்தை, ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் இந்த புளிய மரம், அந்த மரம்லாம் இருக்கிறப்ப அந்த கீழே போகிறப்ப அது ஒரு ஆசை எனக்கு. அதனால் இதை அப்படியே சும்மா அப்படியே கேட்சப் பண்ணி இங்கே வந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் நம்மளுடைய ஃப்ரெண்டு டாக்டர் வினோதினி இருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து பல்லெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம். இந்த தடவை அவந்திகாவுக்கு போய் பல்லு பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக அப்படியே ஃப்ரெண்டையும் பார்த்த மாதிரி இருக்குன்றதுக்காக அப்படியே வினோவை பார்க்க வந்தோம். ஸோ இவங்களோட இது வந்து கேஎம் பல் மருத்துவமனை, அவங்கள பார்க்கலாம். அப்படியே கேட்சப் பண்ணுற பாருங்களேன். அவந்திகா பேசுகிறது பயங்கர சேட்டை. அவந்திகா ஒரு எப்படி இதுனா ஒரு போல்டாக பேசுகிறது எல்லாமே வாங்க அப்படி பார்ப்போம்.
யார் பாத்து எட்டி எட்டி பாக்குறது?
யாரா அது?
வாங்க வாங்க. வாங்கிட்டு கொட்டுறோம்.
அப்படியே குட்டி போட போதா?
ஆமா, அதான் பாவம் வச்சுக்கிட்டே
யாருடா இவங்க? இவங்க டாக்டரு அவந்திகா டாக்டர் இவங்க.
இங்க பாரு, நீ டான்ஸ் ஆடுறது, இந்த லிப்ஸ்டிக், அம்மா லிப்ஸ்டிக் எப்ப பார்த்தாலும் கார்ல நீ லிப்ஸ்டிக் போடலாம் பார்த்து பார்த்து அம்மாவுக்கு நான் மெசேஜ் போடுவேன். நல்ல நிறைய லிப்ஸ்டிக் வாங்கி கொடுங்க பிள்ளைக்கு. நல்லா இருக்கியா?
பேசு அவந்திகா, நீ வாய்க்கிலேயே பேசுறேன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப அப்படியே ஆக்டிங் பண்ணாத.
அக்கா தான் பேச மாட்டா, அக்கா பேச மாட்டா, அவ வந்து குவாய்ட்டுன்னு தெரியும். நீ வந்து பயங்கரமா எங்களால பேச.
எல்லாரும் சொல்றாங்க, பாக்குறவங்க சப்ஸ்கிரைபர், அவந்திகா பயங்கர சேட்டை.
நீங்க நீங்க அவ்வளவு ஈஸியா வளர்த்துட்டீங்க. இவ கொஞ்சம் கஷ்டப்படணும்ல குழந்தை வளர்த்து. அவளை பொம்மை மாதிரி தூக்கி தூக்கி உட்கார வச்சு உட்கார வச்சு வளர்த்துட்டீங்க. இவ
இதெல்லாம் உட்கார வைக்க முடியாது வினோ.
நீ பொம்மை தான், நீ வந்து ஸ்பைடர்மேன் பொம்மை, அவ வந்து டாலு.
ஆமா, அழகா பண்ணிக்குவா ஊசி இதெல்லாம். அங்க இருங்க, அது என்ன கத்துக்கத்துவான் இது பாத்தீங்களா?
சில பேர் உட்காரவே உட்காராதீங்க, பேசாமல உட்காந்துருக்கா ஆளு.
எவ்வளவு சமத்து பாருங்க.
நல்லா இருக்கா? அது வந்து என்னது பூச்சிப்பல் இருந்தால் தான் அதில் உட்காரணும். நல்லா தான் வச்சிருக்கா, ஒன்றும் மோசம் இல்லை, பரவாயில்ல வனிதா, இருக்கட்டும். ஆ ஆ தரல.
இல்ல, அந்த இதுல வச்சு அடைச்சு விட்டுருங்க வினோ. ஒயிட்டு இது.
கடி அடைச்சு அந்த போய் திரும்ப திரும்ப இடிச்சுட்டே இருக்கும் போல. நம்மளா ஓட்டை கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும்.
ஏ சமத்து.
நீங்க ம் நீ என்னென்ன பேசுற, என்னென்ன அம்மாட்ட நீ சேட்டை பண்ற, செவுத்துல கிறுக்கு இருக்கிறது எல்லாமே எனக்கு வந்து வீடியோ வந்துருச்சு. நான் இங்க உங்க வீட்டுல சிசிடிவி கேமரா வச்சிருக்கேன். வச்சு நான் ஏன் பார்ப்பேன், நீ என்ன ட்ரெஸ் போட்டு வர, வாங்க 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 அக்கா, நல்லா இருக்கீங்களா, வணக்கம், உட்காருங்க.
நாங்கள் வந்து திருச்சிக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது கிடச்சதுன்னா போடுறேன், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். நம்மளுடைய ஃப்ரெண்டு கத்தாரில் இருக்காங்க, கல்யாணி அக்கா. அவங்க வந்து நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம், நம்ம லேண்டு வாங்கினதுக்கப்புறம் அவங்க நம்ம மூலியமாக இந்த லேண்டு வாங்கினாங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது வந்து கொடோன் கட்டி ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நம்ம மூலியமாக ஒருத்தவங்க வந்து இவ்வளோ வளர்ச்சி இருக்காங்களே அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷம். அதனுடைய வார்த்தைக்கு எல்லையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, மண்ணுலேயும் பொண்ணுலேயும் போடுற காசு வீணாகாது. அந்த மாதிரி இவங்க வாங்கும்போது அவ்வளோ கம்மி மெயின் ரோட்டுக்கிட்ட. இப்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 3000 போகுது. ரொம்ப சந்தோஷம். ஸோ மேலும் மேலும் வளரணும்னு அவங்களையும் வாழ்த்திட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய லேண்டை பற்றியும் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப சேஃபாக இருங்க. Okay, bye bye, tata.